தாம்பாத்தா சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. என் தாயின் கோவிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே, என் வாயி வரையில் போற்றி வளர்த்துட்ட பாவியடி கிளியே, என்னை தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கு ஏழேழு ஜென்மங்களும் மோட்சமடி கிளியே. பெத்த மனசு
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி. பெத்தவளே மறந்தா அவி செத்தவனே தாண்டா, அந்த உத்தமியே நினைச்சா அவி உத்தமனே தாண்டா.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு சொந்தத்திலும் சொந்தமாடா. தெய்வம் எனும் தாய்க்கு கீழதா, தாயவனும் சாமிக்கு மேலதா. 10 மாசம் என்ன சுமந்து
பித்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்க, புது சேலை வாங்கி வந்து புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. ஆத்தாவோ சேலை அந்த ஆகாயத்தை போல.
தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதுவட்ட.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன விட்டு வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு கல்லாச்சு,
இந்த பிள்ளையின் மனசு என்னாச்சு? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும்
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? இரத்தத்தை நான் தந்தாலுமே தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதுமா? நடமாடும் கோவில் நீதானே. பொன்ன போலாத்தா என்ன பெத்து போட்டா, பொன்ன போலாத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துய தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துய தீராது. பொன்ன போலாத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. ஓ ஓ ஓ திட்டி திட்டி பேசினாலும் மட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்பு நாளும் உசுர வச்சு பாசம் வப்பா. தின்னவாயி திட்டினாலும் இன்னவளுண்டதில்ல, கந்தல் துணி கட்டினாலும் கண் கலங்க பார்த்ததில்ல. பொண்ணு கேட்கும் வாயில் சேல கேட்டாத்தா, நூல கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்ல. அடியாத்தா. ஆ, ஆ, உன்ன போலாத்தா
என்ன பித்து போட்டா
என்ன பெத்தாத்தா
கண்ணீரத்தாம் பார்த்தா.
டுன் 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 குடு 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 குடு. ஆ
வெட்டியில ஊற சுத்தும் வேலையத்த மகனும் உண்டு. வெட்டி பையன் என்ன போல எத்தனையோ பேர் உண்டு. கெட்டு போன மகனும் உண்டு. கேடு கட்ட தங்கையும் உண்டு. கெட்டு கெட்ட தந்தையும் உண்டு. கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா. கெட்டு போன தாயி இங்கு இல்லவே இல்லை அடியாத்தா. ஆ, ஆ, போலாத்தா
என்ன பெத்து போட்டா
என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது.
சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது.
சொல்லி என்ன போலாத்தா என்ன பெத்து போட்டா என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தா பார்த்தா கண்ணீரத்தா பார்த்தா கண்ணீரத்தா பார்த்தா கண்ணீரத்தா. கைத்தட்டி அன்பர்களுக்கு நன்றி வணக்கம்.
இந்த பாடலை பாராட்டி செம்பளாங்குடி கணேசன் சேர்வை வள்ளி அவர்கள் புதல்வன் சரவணன் அவர்கள் பபுனாக நடிக்கின்றவருக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
சொல்லிக்கிறேன் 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 சொல்லிக்கிறேனே. அண்ணே, மேடைக்கு யாரு வரவேணா, சைட்ல இருந்து அன்பளிப்பு கொடு. அந்த வாங்க தம்பி. பாசமிகு அண்ணன் சரவணன் அவர்கள் இந்த அம்மா பாடலை பாராட்டி எனக்கு 101 அன்பளிப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு நன்றி நடிக்கிறது வணக்கம். விஜயகுமார் பிரதர்ஸ் குறிஞ்சாக்குளம் மற்றும் சர்வேஸ்வரன் அனைத்து அன்புகளும் சேர்ந்து இந்த பாடலை பாராட்டி எனக்கு 201 அன்பளிப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு நன்றி நடிக்கிறது வணக்கம். மற்றும் அன்பளிப்படுத்த அன்புகளுக்கும் என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி வணக்கம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாடகத்துடைய அமைப்பாளரும் மரியாதைக்குரிய இங்கே சிறிபாட்டும் எங்களது தமிழ்நாடு நாடக சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் மட்டுமல்ல, அதிகமான வாக்குகள் பெற்ற அவர்கள் வருகிறார்.